ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மிக உன்னத சோமான், அனைத்து கஜானாவினாலும் நிறைக்கக்கூடிய மகாதானி, வரதானி, மகா தியாகி, பத்மாபதம் பாக்கியசாலி ஆக்கக்கூடிய வரதான மூர்த்தி சிவபாபா கூறுகின்றார். தற்போதைய சமயத்தில் தன்னை எந்த சோமானில் இருப்பதாக உணர்றீங்க? தன்னுடைய சோமான் என்ன என்பதை தெரிஞ்சிருக்கீங்களா? அனைத்தையும் விட மிக பெரிய சோமான் இந்த நேரத்திற்கானது தான். தற்போதைய மிக பெரிய சோமான் எது? இதனை காட்டிலும் மிக பெரிய சோமான் வேறு எதுவும் இல்லை என்பதை வர்ணனை செய்வதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது என்ன சோமான்? நீங்கள் பாபாவுக்கே எஜமானர் ஆகிவிட்டீர்கள். இதுதான் இந்த சமயத்தின் மிக பெரிய சோமான். உலக எஜமானர் ஆவதற்கு முன்னால் உலகை படைப்பவருக்கே எஜமானர் ஆகிவிட்டீர்கள். எஜமானருக்கு சலாம் என்று கூறுகின்றார். நல்ல தகுதியுள்ள குழந்தைகள் பாபாவுக்கே எஜமானராக ஆகிடுறாங்க. இந்த நேரம் பாபாவையே தன்னுடையவராக ஆக்கிட்டீங்க. முழு கல்பத்திலும் இப்படி தன்னுடையவராக்க முடியாது. இந்த நேரம்தான் எந்த ரூபத்திலும் எப்பொழுது வேண்டுமோ அந்த ரூபத்தில் தன்னுடையவராக ஆக்க முடியும். பாபா கூட இந்த நேரம் எந்த பந்தனத்தில் இருக்கிறார்? குழந்தைகளின் பந்தனத்தில். படைப்பவரையே பந்தனத்தில் கொண்டு வரக்கூடிய இப்படிப்பட்ட உன்னத சோமானை வேறு எந்த நேரத்தில் அனுபவம் செய்ய போறீங்க? தன்னுடைய சேவைக்காக படைப்பவரையே சேவாதாரி, பாபாவையே அடிமையாக ஆக்கிட்டீங்க இல்லையா? இதுதான் தூய்மையான சோமான். இதில் அபிமானம், அதாவது கர்வம் இருப்பது கிடையாது. எங்கு சோமான் இருக்குதோ அங்கு அபிமானம் இருக்காது. பாபாவை சேவாதாரியாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா அபிமானம் வராது. ஆகையினால அபிமானத்தின் பெயர் அடையாளம் கூட இல்லாத தூய்மையான சோமானத்தில் நிலைச்சிருக்கீங்களா? எப்படி பாபா சரி குழந்தை, இனிமையான குழந்தை, உலக எஜமான குழந்தை அப்படின்னு புரிந்து கொண்டு தன்னுடைய தலையின் கிரீடமாக ஆக்குகின்றாரோ அப்படிப்பட்ட தலை கிரீடமான ஸ்திதியில நிலைச்சிருக்கீங்களா? பிராமணர்களுக்கு உயர்ந்த இடம் எங்கு காட்டப்பட்டிருக்கு? தலை உச்சியில் இல்லையா? பிராமணர்கள் என்றாலே உச்சி குடுமி, அதாவது பாபாவினுடைய தலை கிரீடம்.
எப்படி பாபா சதா குழந்தைகளுக்கு சோமானை தந்து தனக்கு சமமாக ஆக்குகின்றாரோ அப்படி நீங்களும் ஒருவருக்கொருவர் சோமானத்தை தந்து பாப் சமான் ஆக்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த பாபாவிடம் மட்டுமே அடைந்து மற்றவருக்கு வழங்க வேண்டும் என்ற நினைவிருக்கின்றதா? நீங்கள் ஆத்மாக்களிடம் வாங்கக்கூடாது, அவர்களுக்கு அளிக்கணும். ஒரு பாபாவிடம் மட்டும்தான் வாங்கணும். எதனை அடைஞ்சீங்களோ அதனை வழங்கணும். வள்ளல் இல்லையா? இது சதா நினைவில் இருக்குதா? எங்கு கொடுக்கிறீர்களோ அங்கு அடையணும் அப்படிங்கிற அந்த ஆசை வைக்கிறீங்களா? ஆத்மா ஆத்மா மூலமாக அடையக்கூடிய ஆசை வச்சிங்க அப்படின்னா அந்த பிராப்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்? அற்ப காலத்திற்கானதாகத்தான் இருக்கும். அற்ப கால ஆத்மாவிடமிருந்து அற்ப கால பிராப்தி தான் கிடைக்கும். நிரந்தரமான பாபாவிடமிருந்து தான் சதா கால பிராப்தி கிடைக்கும். எங்கிருந்து அடைய வேண்டுமோ அங்கு அடைஞ்சு கொண்டிருக்கிறீர்களா? எங்கு வழங்க வேண்டுமோ அங்கு வழங்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது அவ்வப்பொழுது மாற்றி விடுகின்றீர்களா? ஒருவேளை ஆத்மா ஆத்மாவுக்கு கொடுக்கின்றது என்றால் பாபாவிடமிருந்து அடைந்ததுதான் கொடுக்குது இல்லையா? சிறிதளவு கூட ஏதேனும் வாங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை இருந்தால் அது தனது சோமானத்திலிருந்து கீழே தள்ளிடும். நீங்கள் பிற ஆத்மாக்களுக்கு பாபா மூலமாக அடைந்த கஜானாவை கொடுக்க நிமித்தமாகும் பொழுது என்ன நினைவிருக்கின்றது? ஆத்மாவுக்கு தன்னுடையது என்று ஏதாவது உள்ளதா என்ன? பாபா கொடுத்ததைத்தான் தனதாக்கி கொண்டிருக்கீங்க. ஆகினால பிறருக்கு கொடுக்கும் பொழுது பாபாவிடமிருந்து அடைந்த கஜானாவை தான் நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் கொடுக்கல அப்படின்னா அந்த ஆத்மாவை பாபாவுடைய சிரேஷ்டமான சம்பந்தத்தில் இணைக்க முடியாது. ஒவ்வொரு கர்மம் செய்யும் போதும் இந்த நினைவு இருக்குதா? தன்னுடைய சிரேஷ்டமான சோமானத்தினுடைய போதை இருக்கணும். போதையின் கூடவே என்ன இருக்கும்? மகிழ்ச்சி. எவ்வளவு புத்தியில் போதை இருக்குதோ அவ்வளவு கர்மத்தில் பணிவு இருக்கும். எவ்வளோ புத்தியில் போதை இருக்குதோ அந்த அளவு கர்மத்தில் பணிவு இருக்கும். இதுதான் போதையினுடைய அடையாளம். போதை உயர்ந்ததாக இருக்கும், ஆனால் கர்மத்தில் பணிவு இருக்கும். கண்களிலும் கூட சதா பணிவு இருக்கும். ஆகவே இந்த போதையில் ஒரு பொழுதும் நஷ்டம் ஏற்படாது. புரிந்ததா? போதை மட்டும் இருந்தால் போதாது. ஒரு புறம் அதிகமான போதை, மறுபுறம் அதிகமான பணிவு இருக்கணும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபாவே குழந்தைகளுக்கு அடிமையாகி வந்துள்ளார் என்பதை பாபா கூறியிருக்கின்றார்.
இது அவருடைய பணிவை வெளிப்படுத்துது இல்லையா? எவ்வளோ உயர்ந்தவரோ அவ்வளவு பணிவு, சமநிலை இருக்குது இல்லையா? எந்த நேரம் போதையில் இருக்கீங்களோ அந்த நேரம் எதுவுமே தெரியல. உலகையே படைக்கக்கூடிய பாபாவுடைய எஜமானன் அப்படிங்கிற அந்த போதையில் இருந்தீங்கன்னா அந்த போதையில் இருக்கும் ஆத்மாக்களின் காரியம் எப்படி இருக்கும்? உலக நன்மைக்கான காரியம். அது பணிவு இல்லாமல் நடைபெறாது. பாபா கூட பணிவோடு சேவாதாரி ஆனதால் தான் அவரை தன்னுடையவராக ஆக்கியிருக்கீங்க. அப்படி பாபாவை பின்பற்றவும் பாபாவிடமிருந்து எவ்வளோ கஜானா கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத சோதனை செய்யணும். எவ்வளோ கஜானாவுக்கு அதிகாரி என்பது தெரியுமா? கணக்கில் அடங்காதது. ஆனாலும் முக்கிய கஜானாக்களை வர்ணனை செய்கிறோம் இல்லையா? இந்த சங்கமயுகத்தில் முக்கியமாக எத்தனை கஜானாக்கள் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? அனைத்திலும் மிகப்பெரிய கஜானாவாக பாபா கிடைச்சிருக்கிறார். முதல் நம்பர் கஜானா இதுதான். யாருக்காவது சாவி கிடைத்து விட்டால் எல்லாமே கிடைத்ததாக ஆகிவிடுது இல்லையா? பாபா கிடைத்து விட்டார் என்றால் எல்லாமே கிடைத்து விட்டது. அதனையும் கூடவே வர்ணனை செய்யணும். ஞானமும் இருக்குது, அஷ்ட சக்திகளும் இருக்குது. ஒவ்வொரு சக்தியும் தனித்தனியாக வர்ணனை செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு சக்தியும் தனித்தனி கஜானாவாக வர்ணனை செய்ய முடியும். பாபாவுடைய குணங்களை வர்ணனை செய்கிறீங்க, அந்த குணங்களை கூட கஜானா ரூபத்தில் வர்ணனை செய்ய முடியும். அதே மாதிரி இந்த விலை மதிப்பற்ற சங்கமயுக சமயம் கூட ஒவ்வொரு வினாடியும் கஜானா. எப்படி கஜானாக்கள் மூலம் பிராப்தி அடைகின்றோமோ அப்படி இந்த சங்கமயுகத்தின் ஒவ்வொரு வினாடியும் கூட பிராப்தி அடைய முடியும். சங்கமயுக சமயம் அனைத்து கஜானாக்களிலும் பெரிய கஜானா. அனைத்து கஜானாக்களையும் ஒரு தட்டிலும் சங்கமயுகத்தின் ஒரு வினாடியை மற்றொரு தட்டிலும் வச்சால் மிக உயர்ந்தது அப்படின்னு சங்கமயுகத்தின் ஒரு வினாடியைத்தான் கணக்கிட முடியும். ஏன்னா இந்த ஒரு வினாடியில தான் சதாகால பிராப்தி அடைய முடியுது. ஒரு வினாடியில முக்தி, ஜீவன் முக்திக்கான ஆஸ்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆகையினால ஒரு வினாடிக்கு மதிப்பு இருக்குது. ஆகையினால் சங்கமயுகத்தினுடைய நேரம் என்பது மிக பெரிய கஜானா. நான் இந்த அனைத்து கஜானாக்களையும் எந்த அளவு தாரணை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறது இப்போ சோதனை செய்யணும். சில கஜானாக்களை தாரணை செஞ்சிருக்கிறேன், சில கஜானாக்களை தாரணை செய்யலை அப்படிங்கிற அந்த நிலை இல்லை இல்லையா? எந்த ஒரு கஜானாவும் அரைக்குறையாக இல்லை தானே. குறைவாக இருந்தால் பிராப்தியும் குறைந்துவிடும். அரைக்குறையான பிராப்தியாக இருந்தால் சூரிய வம்சத்துக்கு பதிலாக சந்திர வம்சத்தில் வந்துடுவீங்க. சூரிய வம்சம் அப்படின்னாலே சம்பன்னம் நிறைந்தது.
சூரிய வம்சம் அப்படின்னாலே சம்பன்னம், அதாவது நிறைந்தது. எந்த ஒரு விஷயத்திலாவது சம்பன்னம் இல்லை அப்படின்னா அவங்கள சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகையினால அனைத்து கஜானாக்களையும் முன்னால் வைத்து நான் இந்த கஜானாக்களை எந்த அளவு எதுவரையில் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சோதனை செய்யும். சிறிதளவிலேயே மகிழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாது. எந்த கஜானா கிடைச்சிருக்குதோ அதில் மகாதானியாக நான் இருக்கிறேனா அல்லது அதனை தனக்காகவே வச்சிருக்கின்றேனா என்பதையும் கூட சோதனை செய்யணும். மகாதானியாக இருக்கிறவங்க தன்னுடைய அனைத்தையும் பிறருக்கு கொடுக்குறாங்க. ஆனாலும் அவங்க பிச்சைக்காரர்கள் ஆவது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க எதனை கொடுக்குறாங்களோ அது அவங்களிடம் பல மடங்கு தானாகவே பெருகுது. தூய்மை அப்படிங்கிற அந்த கஜானாவை எத்தனை பேருக்கு தானம் செஞ்சிருக்கிறேன். அதீந்திரிய சுகம் என்ற கஜானாவையும் பாருங்க, அதனை எனக்காக அதிகமாக செலவு செய்கின்றேனா அல்லது விஸ்வ சேவைக்காக ஈடுபடுத்துகின்றேனா? தன்னுடைய பிராப்தியினை அடைந்து விட்டீர்கள் இல்லையா? ஆனால் இப்பொழுது உலக சேவைக்காக ஈடுபடுத்துவதற்கான நேரம். ஆகையினால சோதனை செய்யணும். தனக்காக ஒவ்வொரு கஜானாவையும் எந்த அளவு பயன்படுத்துகிறேன், பிறருக்காக எந்த அளவு நான் பயன்படுத்துகிறேன். சம்பூர்ண நிலை என்று இதற்கு தான் சொல்லப்படுது. அனைத்து கஜானாக்களையும் பிறருக்காக பயன்படுத்துகிறீங்களா? ஞான கஜானாக்களை, சக்தியினுடைய கஜானாக்களை தன்னுடைய முயற்சிக்காகவே பயன்படுத்தினால் அதனை சம்பூர்ண நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ பிறருக்காக பயன்படுத்த வேண்டிய நேரம். இப்பொழுது வரையில் தனக்காகவே சக்திகளை பயன்படுத்தி கொண்டிருந்தால் பிறருக்கு வரதானியாக மகாதானியாக எப்பொழுது ஆவீங்க? இப்பொழுது தனக்காக பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயிற்சி செய்யணும். பிறருக்காக பயன்படுத்தி கொண்டே இருந்தால் நாம் காலியாகி விடுவோமா என்ன? எப்படி பாபா தன்னுடைய ஓய்வு நேரத்தை, சரீரத்துக்கு அவசியமான நேரத்தை கூட தனக்காக செலவு செய்யாமல் உலக சேவையில் ஈடுபடுத்தினார். அதுபோல சர்வ சக்திகளையும் கூட உலக நன்மைக்காக பயன்படுத்தினார், தனக்காக பயன்படுத்தலை. அனைவரும் பாப் சமான் ஆக வேண்டும் அப்படின்னா பாப் சமான் இந்த நிலையை தாரணை செய்யணும். பிறருக்கு கொடுக்கும் காரியத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களிலும் தானாகவே சம்பன்னமாவதை அனுபவம் செய்வீங்க. பிறருக்கு கற்பிப்பதில் தன்னுடைய படிப்பும் தானாகவே ஆகிடுது. நேரம் குறைவாக இருந்தால் இரண்டு பாடத்தையும் ஒரே நேரத்தில் படிப்பது போல ஆகிடுது இல்லையா? ஆகினால நேரம் நெருக்கத்தில் வந்துட்டுருக்கு. பிறருக்கு கொடுப்பதன் கூடவே தனக்காகவும் சேமிங்க, தனக்காக பயன்படுத்தாதீங்க. ஒருவேளை இப்பொழுது வரை தனக்காகவே பயன்படுத்தி கொண்டிருந்தால் விஸ்வ மகாராஜாவாக முடியாது. விஸ்வ மகாராஜா ஆவதுதான் நோக்கம் இல்லையா? ஆரம்பத்தில் ஞான கங்கைகள் வழிபட்ட போது அந்த நேரம் சேவையினுடைய விசேஷம் என்னவாக இருந்தது? அந்த நேரத்தில் வெளிப்பட்ட வாரிசுகளுக்கும் இந்த நேரத்தில் உருவாகும் வாரிசுகளுக்கும் ஏன் வேறுபாடு இருக்குது? சேவை அதிகமாக நடந்து கொண்டிருக்குது, ஆனாலும் வாரிசுகள் அதிகம் தென்படவில்லையே, என்ன காரணம்? விஸ்தாரம் நிறைய இருக்குது. ஆனால் முக்கிய காரணம் என்ன? அந்த காலத்தின் தன்னுடையது என்ற உணர்வில்லாமல் சேவை செஞ்சாங்க. உலக நன்மைக்கான காரியத்தில் அனைத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பாவனை இருந்தது. ஒரு பாபாவினுடைய பெயரை சொல்பவராகவும் சிக்கனமாகவும், அதாவது ஏக்னாமி எக்கானாமியாக இருந்தாங்க. அனைத்து கஜானாவிலும் சிக்கனமாக இருந்தாங்க. எதையுமே வீணாக்கலை. சமயம், சக்தி எதை அடைஞ்சிங்களோ அதனை பிறருக்கு அளிக்கணும். ஏன்னா விசேஷமாக நிமித்தமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் நிலை மற்றும் இந்த நேரத்தினுடைய நிலையை ஒப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ வேறுபாடு இருக்குது அப்படின்னு. தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, நிலை முதல்ல தன்னுடைய சாதனங்களை பற்றி சிந்திக்கிறாங்க, பிறகுதான் சேவையை பற்றி சிந்திக்கிறாங்க. முதல்ல சாதனம், பிறகுதான் சேவையாக இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் முதல்ல சேவை, பிறகு சாதனங்கள் கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் சேவைதான் முதல்ல இருந்து. சாதனங்கள் கிடைத்தால் சேவை செய்யலாம் என்பது எண்ணத்தில் கூட அப்போ கிடையாது. எங்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போனாலும் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ சகிப்புத்தன்மையோடு சேவையை வளர வைங்க. இதுதான் மகாதானியினுடைய நிலை. எங்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போனாலும் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதோ சகிப்புத்தன்மையோடு சேவையை வளர வைங்க. இதுதான் மகாதானியினுடைய நிலை. தன்னுடைய தியாகத்தின் மூலம்தான் பிறருடைய பாக்கியம் உருவாகுது. யார் தியாகம் செய்யலையோ அவங்க பிறருடைய பாக்கியத்தை உருவாக்க முடியாது. பாபா தியாகம் செஞ்சதால் தான் உங்கள் அனைவருடைய பாக்கியமும் உருவாச்சு. ஆரம்ப காலத்தில் தன்னுடைய சுகம் எல்லாத்தையுமே தியாகம் செய்தார். ஆகவே தான் பாக்கியம் கிடைச்சது இல்லையா? இப்போ எவ்வளவு தியாகமோ அவ்வளவு பிறருடைய பாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கீங்க. ஆகையினால வாரிசுகள் மறைந்து விட்டார்கள். எனவே இப்பொழுது அனைத்து சாதனங்கள் இருந்தாலும் அனைத்து பிராப்திகள் இருந்தாலும் சாதனங்களில் வராமல் சாதனையில் இருக்க வேண்டும்.
இப்பொழுது சாதனங்கள் அதிகம் இருக்குது, சாதனை குறைவாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் சாதனங்கள் குறைவு, ஆனால் சாதனைகள் அதிகமாக இருந்தது. ஆகினால நிரந்தரமாக சாதனையில் இருங்க. அதாவது சாதனங்கள் இருந்தாலும் தியாக மனநிலை வேணும். இதன் மூலமாகத்தான் சிறிது நேரத்தில் உயர்ந்த ஆத்மாக்களினுடைய பாக்கியத்தை உருவாக்க முடியும். பாப்தாதா அனைவருடைய கைகளிலும் பாக்கியத்தை உருவாக்கும் உரிமை, அதாவது அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய தியாக குறைவின் காரணமாக அநேக ஆத்மாக்களின் பாக்கியத்தின் ரேகையை முழுமையாக ஆக்க முடியல அப்படிங்கிற அந்த நிலை வரக்கூடாது. மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. நேரம் நெருக்கத்தில் வர வர எண்ணங்களை கூட வீணாக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பொறுப்பு ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதிகமாகி கொண்டே இருக்குது. தன்னை குழந்தை பருவம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. குழந்தை பருவத்தில் செய்யும் பொழுது நன்றாக இருந்தது. குழந்தை பருவத்தில் சோம்பேறித்தனம், அலட்சியம் மனதுக்கு நன்றாக இருந்தது. ஆனால் பெரியவர்கள் ஆன பிறகு சோம்பேறித்தனம் நன்றாக இருக்காது. எனவே சமயத்தின் அனுசாரமாக தன்னுடைய சோமானை நிலையாக வைத்து பொறுப்புகளை நிர்வகித்து கொண்டே செல்லுங்க. புரிந்ததா? நல்லது. அப்படி பாபாவை சர்வ சம்பந்தத்தில் தன்னுடையவராக ஆக்கக்கூடிய, சதா அனைத்து கஜானாவையும் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் தானம் செய்யக்கூடிய மகாதானி, வரதானி, மகா தியாகி பத்மாபதம் பாக்கியவான் குழந்தைகளுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.